ஒரு தடவை காணும்.
காத்து மேல,
<laughs>
காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா,
குப்பை மேடுமா, பச்சை பறக்கன பிரியாணி, அச்ச வரகன பிரியாணி, கச்சா மேல பைட்டு பைட்டுமா, பைட்டு பைட்டுமா, மாமா
ரெண்டு மணி நேரம்
சிரிக்காம பாடணும்.
ப்ரோ, இதுதான் என் சாட்சி ப்ரோ.
ஒரு தடவை காணும்.
சும்மா நடக்கிறியே
என்ன போட்ட
மஜாவா நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா,
தலைக்கு எப்படி போட்ட?
ஐயோ
தலைக்கு எழுதுறது எப்படி?
சோஃபாவா படுத்து
ஒரே ஒருத்தர் வந்துட்டாங்க.
சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, நான் காஞ்ச மிளகா போல இருக்கிறேனே தானே, என் மனசு நீ
நீ மீனா போல ஆஞ்சி, நீ மீனா போல ஆஞ்சி, நீ மீனா போல ஆஞ்சி,
நீ மீனா போல ஆஞ்சி.
அச்சா அச்சா அச்சா, அக்கம் பக்கம் அச்சோ,
ஆரினா தேடி கொஞ்சம் சிக்கிக்கிச்சோ.
அச்சோ, டான் டான் அச்சோ, டான்.
நீ ஒரு பாட்டு போடு ருத்ரன். ருத்ரனுக்கு என்ன பாட்டு தெரியும்?
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேர்கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனுக்கும் ஏறுட்ட மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, விரலடிக்கிற பரலடிக்கிற நாலட்டா, விரலடிக்கிற நீ பொண்ணா நான் ஏந்தட்டா, ஏ பத்தாத பாட்டில் நான் குடிக்க, அண்டால கொண்டா சேஸ் அடிக்க, வேடா வெட்டி கொண்டாங்கடா என் பசி நான் கணிக்க. டவுன் டன டவுன் டன டவுன் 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 டன டவுன் டன down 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 டன down டன down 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 down
ருத்ரன் அவன் பின்னாடி பாரு, உனக்கு மந்திரிக்கிறான்.
Down down down
பின்னாடி பாரு.
புகையில அரைபடிக்கு தயாரான ஆப்பனட்டு களை எடுத்து தலைவலியை போக்கி கொடுத்த தலையெழுத்து அல்ல ஆக்காம்போட ஸ்கெட்சை கொட்டு கோயில ஏத்தி ரயில ஏத்தி ஆக்கு போட்டு அனுப்பிடுவோம் ஃபேக்டரிக்கு. எல்லாம் ப்ளூ பிரிண்ட் தெரியும் மச்சான், சக்சஸ்ஃபுல்லா முடியல நாம இடம் போன இடம்ல கொல்கன் அல ஆடு ஃபேரன் பீர சுத்தி கேங்ல எல்லாம் போய் புள்ளி வேர்ல்டு தானே எங்களோட வேர்ல்டு வைடு லிங்க். அட எல்லா ஊரும் நம்பர் உருவரங்க நம்பர் அத்தனை பேர் இங்க வந்தாட ஒரே சிக்கி அட சிங்கிள்ஸ்ல நம்ம சட்டை கிழிச்சு கிழிச்சு படுத்து போட்டு பத்த வச்சு புகைய விட்டா பவர் கிக்கு.
டா டான் டா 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 டா
நீ பிலீவர்.
அம்மா.
டாடி, ஏய் சும்மாடா.
ஏய், அங்க வைக்க கூடாது ருத்ரனே, சாமி கிட்ட வைக்க கூடாது சாமி. வேணா, அடிப்பேன் அம்மா. அடிதான். என்ன பண்ற? அடி.
I'm a say, I the
தங்கம்.
fire of the fire of the world, the things bear. Where the things, where the things bear. Second, second, my Tommy was the finger of the man of the man of of the world, the things bear. Where the things, where the things bear.
குக்கு குக்கு தாத்தா தாத்தா கடைவெட்டி குக்கு குக்கு
கம்பளி பூச்சி தங்கச்சி குக்கு குக்கு தண்ணில ஓடும் தவளைக்கு குக்கு குக்கு.
தப்பு தப்பா மாறிட்டு.
எனக்கு தெரியாது, இவங்க பண்றாங்க.
லால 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 லால.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வாழ மிக்க தூரம் நீ வாழ்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டுத்திற்கும் புகழ வேண்டும், எழுத்துக்காட்டாக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயர் நிலவு காலில் ஏற வேண்டும். சர்க்கரை தாளாட்டி தாளாட்டி நான் சொல்லி வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீ தெரியும் இதுல எழுதிட்டியா? ஐயா எல்லாம் படத்தை
ஆ ஆ.
ஒரு சாப ஓட்டிடு
ஓடிடு பேடாசுமா, ஒரு வாம ஓடிடு பேடாசுமா, லியோதாசுமா, பேடாசுமா, உன் வாழ சுருட்டிடு Leo. Badass causes the lost is the badass Leo. City badass. அடுத்து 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 ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமினி மினிக்கி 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 கண்ணு ஜிமிக்கி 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 பொண்ணு மினிக்கி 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 கண்ணு காது அழகாட்டம் ஆதில் ஒரு ராகண சிலையாட்டம். Done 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 done. ஒரு பீதியில போடலாமா? டான் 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 டான். ஒரு பீதியில போடலாமா?
பாட்டி
டான் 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 டான். ம் கொஞ்சம்
ஆணி வச்சு குத்திட்டு இருக்க, அவ கிட்ட போய் உட்காரு.
மாறும் தானே மாறும் தானே ராணி.
கொஞ்சம் வாங்கிட்டு வா. நல்லா தான் இருக்குது.
ஓ நேற்று நீ கண்ட காயமாகும் இருந்ததானே நேர்மைகள் வெற்றி சுடியும் ராணி.
நல்லா தான் இருக்குது. வரணும். அக்காவை கட்
அம்மா அவ கையில ஆணி வச்சிருக்காமா. அடே
அக்காவுக்கு முத்த கொடு.
கா கா முட்டை காக்கா முட்டை
வில்லா வில்லா
ஜோ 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 மயிலியே ஜோ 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 வானிலையே
மணி ஜோ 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 வானலையே
கை
பாடணும் ரைம்ஸ் மாதிரி சொல்றீங்க, நான் என்னன்னு யோசிக்கிறேன்.
பண்ணி விட்டான். Johnny, Johnny, yes, Papa.
மணி Papa eating no papa.
Eating sugar, no, Papa. Then
சத்தம் பண்றது. Close, please close the door.
King, sitting sitting
<laughs>
மினிக்கி மினிக்கி
பச்சை கலர் டேப்பு கடையில விக்குது பாருமா, பேப்பர் மாதிரி.
போய ஓடத்தில் மினிக்கி மினிக்கி மினுக்கி
ஆஹ் ஒயரோ கயிறோ எடுத்துட்டு இப்படி சுத்திட்டு அங்கங்க அதை வச்சுட்டோம்னா அப்படி கொடி மாதிரி எடுக்க முடியும்.
சிலுப்பி சிலுப்பி ஜிகிரா சிலுப்பி இணையா கருத்தா இந்தா சீதா அண்ணா கிளி அண்ணா கிளி அண்ணா வந்தானே
பாட்டி டான்ஸ் ஆடுறோம். டான்ஸ்
நீ மட்டும்
அவன் தண்டி மாமா இப்போ சுத்தி நின்னானே.
கல்லாக்கிளி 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 நல்லா கிளி, நல்லா.
எடுக்கிறாங்க. இது யாருது? சஞ்சனா.
அண்ணா டான்ஸ் ஆடலாமா?
ஆடு ஆடு.
வாங்கண்ணா.
ஏ விழுந்துருவடா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க முதல்ல வீடியோ எடுத்துட்டோம்.
நீ வாங்க விழுந்துருவ.
இப்போ வந்து நாங்க வந்து எல்லா பூவையும் தனி தனியா பிரிச்சு- இது இது ஒரு பூவு, இதோட இலை, அப்புறம் இப்ப காமிக்கல அதோட இலை,
அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு இலை.
இதோட இலை, இதோட இலை. இது எல்லாம் நான் கஷ்டப்பட்டு பிடிச்சு வச்சிருந்தேன்.
அதுல நாலு இலை. இவன் ஏன் கரெக்டா சொல்றான்னா இவன் வந்து இலைகளோட சொந்தக்காரி.
இவ்வளவு இலை, மொத்தம் நாலு இலை. அண்ணா அண்ணா பேரு நீவேஷ், எங்க அக்கா பேரு சஞ்சதா, என்னோட இன்னொரு அக்கா பேரு ரிதன்யா.
புதன் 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 புதன்கிழமை.
புதன்கிழமை ரிதன்யா அக்காவா. என் பேரு சிவாசினி. வணக்கம், thank you thank you.
கரெக்டான பேரை வச்சது நான் தான். எல்லாரும் பாருங்க, யாராச்சும் கரெக்டா பேர் வைக்கணும்னா என்கிட்ட வந்து கேளுங்க.
பின்னாடி மந்திரவாதி நிக்கிறாங்க.
இங்க பாருங்க, மூணு ரெடி ஆயிடுச்சு.
நான் பத்திரமாரியா மாறிட்டேன். டம் டமாக்க டம் டம்
டும் டாமாக்கு டும் டும்
டும் டமாக்க டும் டும்.
அப்ப
டும் டாமாக்கு டிம் டும்.